Tamil Niram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி எல்லாரும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்களை அறிவித்து விட்ட நிலையில் அதிமுக யாரை களமிறக்கப் போகிறது அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். திடீரென எடப்பாடி பழனிசாமி தேர்தலையே புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
விழுப்புரம் அதிமுகங்கிறது சி.வி. சண்முகமா அல்லது எடப்பாடி பழனிசாமியாங்கிற அந்த பிரச்சனையில் சி.வி. சண்முகத்தை நம்பி தலைவர் ஒரு சி.வி. சண்முகத்துக்கிட்ட கைகட்டி நிற்கணுங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அவர் அதை புறக்கணிச்சிருக்கிறார். இன்னைக்கு திமுகங்கிறது மு.க. ஸ்டாலின் தான். அது உள்கட்சி அரசியலில் கலைஞரோட பெரிய வெற்றியை பற்றி மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். உள்கட்சி அரசியல்லையும் எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னை ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியலை. அதனால தான் நான் சொல்லுவேன் 10% பழனிசாமி, 15% பழனிசாமின்னு சொல்லுவேன். 17% போல் பண்ணியிருப்பார், அவர் ஓட்டு இருக்கும், 20.4 வந்துட்டார். அதை நம்ம ஒத்துக்கிட்டோம், டேட்டா ஒத்துக்கிட்டு தான் நம்ம பேசுகிறோம். பட் இந்த இடைத்தேர்தலில் வந்து அவங்க 35% வாக்கு எடுத்தாங்க. 35% வாக்கு எடுத்த அவங்க ஏன் களத்துக்குள்ளே வரலன்னு சொன்னால், யாரை நம்பி களத்துக்குள்ளே வர்றதுன்னு சொல்லும்போது விழுப்புரம் அதிமுகனா அது சி.வி. சண்முகம் தானே எஸ்டாப்ளிஷ் ஆகிடும். இப்போ நீங்கள் இந்த மாதிரிப்பட்ட ஒரு நிலைமை கலைஞருக்கும் இருந்தது முன்னாடி. அது கடந்த காலங்களில் கலைஞருக்கும் இருந்தது. படிப்படியாக தான் அவர் திமுகவுக்குள்ளே ஸ்ட்ரெங்தன் ஆகி வைகோக்கிட்டேயே போராடி அது பிறகு பலர்கிட்டையும் போராடி எடுத்து தான் அவர் ஸ்ட்ரெங்தன் பண்ணி வந்தார். ஸ்டாலினுக்கு அந்த நிலைமை இல்லை. ஏன்னா கலைஞரே ஆல்மோஸ்ட் சிங்கிள் பர்சன் பார்ட்டியானதை அதோட பெருசாக ஸ்டாலின் பிடிச்சிக்கிட்டார். அப்போ இவர் கட்சிக்குள்ளே தன்னை எடப்பாடி அசெட் பண்ணணும். கடந்த கால கலைஞருக்கு தென்னார்காடு திமுகனா செஞ்சி ராமச்சந்திரன் தான், வடார்காடு திமுகன்னா மதுராந்தகம் ஆறுமுகம் தான், சேலம் திமுகன்னா வீரபாண்டி ஆறுமுகம் தான். வன்னியர் கம்யூனிட்டி மெஜாரிட்டியாக இருப்பாங்க. நான் இந்த அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே சொன்னது மாதிரி ப்ரூடண்டாக போர் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. நாடார் மாதிரி கோபத்தில் தலைவர்கிட்ட சண்டை போடக்கூடிய அந்த தன்மையை விட இந்த ரெண்டு ஜாதியும் தான் தலைமைகிட்ட சண்டை போடக்கூடிய ஜாதியாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து ப்ரூடண்டாக விவரமாக தங்களுக்குள்ள பேக்கிங்கை பயன்படுத்தி போர் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. அது இந்த நான் சொன்ன அந்த 3 வன்னியர் தலைவர்களும் கலைஞர்கிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி போர் பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு சி.வி. சண்முகம். அந்த இடத்துக்குள்ள வீரபாண்டி ஆறுமுகம் அவர் கூட நான் சி.வி. சண்முகத்தை கம்பேர் பண்ணது கூட ஒருத்தர் ஏன்னு கேட்டார். அப்படியெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. கலைஞர் கூட எடப்பாடியை கம்பேர் பண்ண முடியாதுங்கிறது தான் அங்கே உண்மை. கலைஞர் அந்த இடத்துல வந்தாருன்னா ஸ்பான்டேனியஸாக கலைஞர் கூட்டம் வரும். உடன்பிறப்பேன்னு சொன்னால் மரக்கிளையிலேருந்து கை தட்டுவான். அது அவருக்குள்ள ஈர்ப்பு. எடப்பாடிக்கு யார் கூட்டம் பிரச்சாரத்துக்கு வந்தால் கூட்டம் கூட்டிகிட்டு வரணும், யார் காசு கொடுத்து கூட்டம் கூட்டிகிட்டு வரணும்? சி.வி. சண்முகம் காசு கொடுத்து கூட்டம் கூட்டிகிட்டு வரணும். இதுதான் உண்மை. ஜெயலலிதா புறக்கணிச்சாங்கன்னு சொன்னால் ஜெயலலிதாவும் எடப்பாடியும் ஒன்றா? ஜெயலலிதா புறக்கணிச்சதுக்கும் எடப்பாடி புறக்கணிச்சதுக்கும் உள்ள காரணம் தெரியாமலா அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க. சேமண்ணம் போன்றவர்களை கூட நான் வேதனையோடு தான் இதை சொல்கிறேன். சேமண்ணம் போன்றவர்கள் கூட நான் வேதனையோடு தான் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு இது ஒன்றா? நீங்கள் எடப்பாடிக்கு வந்து என்ன ஹோல்டு இருக்குது கட்சிக்குள்ள? அப்போ இந்த புறக்கணிப்புக்கு காரணம் நான் புறக்கணிக்கிறதுக்கு முன்னாடியே பேசிட்டேன், இதே கருத்தை நான் பேசிட்டேன். அப்போ நீங்கள் ஈர்ப்பு சக்தியற்ற தலைவர், உங்களால் ஒரு இந்த இடத்துக்குள்ள வன்னியர்கள் மத்தியில் இது நின்று உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. நான் கேட்டேன், 10.5 கொடுத்தது சரியா தப்பான்னு சொல்லுவாரான்னு கேட்டேன். மனச்சாட்சி உள்ள திராவிட இயக்க சகோதரர்களும், மனச்சாட்சி உள்ள வலதுசாரி சகோதரர்களும், மனச்சாட்சி உள்ள பத்திரிகையாளர்களும் சொல்லுங்க, எடப்பாடி இந்த இடத்துக்குள்ள புறக்கணிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு இக்கட்டான சூழ்நிலை அவருக்கு இருக்குது. 10.5 கொடுத்தது தான் சொன்ன சரின்னு சொல்லி இந்த தேர்தலை சந்திப்பாரா அல்லது இதை பற்றி பேசாமல் இருப்பாரா நான் கேட்டேன். 10.5 கொடுத்தது சரின்னு சொல்லி அவர் அந்த தேர்தலை சந்திச்சா சிவி சண்முகம் என்டையர் வன்னியர் பட்டு லீடர் ஆகிறார். அவருக்கு இந்த 10.5 கொடுத்தது தப்புன்னு பிரமலை கள்ளர்களும் கொட்டையங்கோட்டை மறவர்களும் தான் பாதிப்புனாலும் கூட பிசியில் இருக்கிற செம்பநாட்டு மறவர்களும் மற்றும் தஞ்சாவூர் கள்ளர்களும் மதுரையில் உள்ள நாட்டார் கள்ளர்களும் தென் அகமுடையார்களும் ஒட்டுமொத்த முக்குலோர் சமூகம் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி, ரொம்ப குய் வைவா பொலிட்டிக்ஸ் பண்ண தெரிஞ்ச கம்யூனிட்டி, பிற ஜாதிகளையும் அரவணைச்சு பொலிட்டிக்ஸ் பண்ண தெரிஞ்ச கம்யூனிட்டி, நாடார் வன்னியர் மாதிரி இல்லை, பிற ஜாதிகளையும் அரவணைச்சு பொலிட்டிக்ஸ் பண்ண தெரிஞ்ச கம்யூனிட்டி வந்து இந்த 10.5 வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. பெரிய அளவுக்கு அதை அந்த எதிர்ப்புக்கு கூடுதல் பலன் சேர்க்க ஆட்களை சேர்த்து ரொம்ப டாக்டிக்கலாக அவங்க எதிர்த்தாங்க.
இல்லை, இவங்க பிரச்சனை அதுவே
அவங்க எதிர்ப்பாங்க. அடுத்தால நம்ம சபல்டன் காஸ்ட், நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், கோவை செட்டியார், ஜங்கம் போன்ற சமூகங்களை எதிர்ப்பாங்க. இதில் நான் கொடுத்தது சரிதானே அவர் சொன்னாருன்னா அதன் பலன் சி.வி. சண்முகத்துக்கு போகும். இப்படி சி.வி. சண்முகம் வர்சஸ் எடப்பாடி பழனிசாமியில் ஒரு மன வலிமை இல்லாமல், ஒரு தெளிவு இல்லாமல் அதை
இல்லை, இப்படி யார் ஜெயிச்சாலும் கிரெடிட் தலைமைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு போகாத.
அந்த நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லையே. கொங்கு மண்டலத்தில் அவர் ஜாதி, அவர் நின்னார், செங்கோட்டையன் கேண்டிடேட் அவர் ஜாதி, மாவட்ட செயலாளர்
இல்லை சார், தொண்டர்கள் பார்வையில மக்கள் பார்வையில எடப்பாடி ஜெயிக்க வச்சார், அப்படிதானே இப்போ போவோம்.
எடப்பாடி அங்கே போனால் கூட்டம் சேர்க்கறதுக்கே சி.வி. சண்முகம் இல்லை, கூட்டம் சேர்க்கணும். அதுதானே கலைஞர் செஞ்சி ராமச்சந்திரனில்
ஏன் பண்ண மாட்டார் அவரு?
அவர் பண்ணும்போது அவரை ப்ரொஜெக்ட் பண்ணிலாம் பண்ணுவார். தேர்தல் சுவரொட்டிகளில் எடப்பாடி பழனிசாமி படத்துக்கு ஈக்குவலாக சி.வி. சண்முகம் படமும் இருக்கும்ல. அவ்வளோக்குள்ள ஏமாளியாட்டா
இல்லை, அவரும் எடப்பாடிக்கு கட்டுப்பட்டு தானே என்ன இருக்காரு. இது இந்த இது சரியா நம்புற மாதிரி இல்லையே.
நம்புறீங்களோ நம்பலையோ, ஏன் வரலங்கிறதுக்கு இதை தவிர வேற என்ன காரணம் இருக்க முடியும்? இந்த காரணத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனா இல்லையா?
இல்லை, அவர் சொல்ற லாஜிக்கான பாயிண்ட்ஸை பாருங்களேன்.
நான் மார்ஷல் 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 இந்த காரணத்தை நான் இன்னைக்கு அனௌன்ஸ் வந்த இந்த ஒரு 4 மணி நேரம் 4 மணிக்கு நீங்கள் எடுக்கிறீங்க.
ரொம்ப அராஜகம் பண்ணி இது பண்ணுவாங்க.
நான் காலையிலேருந்து டிபேட் பேட்டியில் தம்பிக்கிட்ட கொடுத்துட்டேன். அதே மாதிரி காலையிலே ஒரு தமிழ்னு ஒரு பெண்மணி அவங்கள்ட்டையும் இவர் விஷால் போலிவர்கிட்டையும் காலையிலே கொடுத்துட்டேன். நான் கொடுத்தது 12 மணிக்கு 1 மணிக்கு முன்னே 2-3 பேட்டி கொடுத்துட்டேன். நான் இதில் 3 ஆங்கர்கிட்ட 1 மணிக்கு முன்னே கொடுத்துருக்கேன். 3லேயும் இந்த விஷயத்தை நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். அது சிவி சண்முகத்துக்கு பவர் பொலிட்டிக்ஸ் வந்து எடப்பாடி நிற்க முடியாதுன்னு சொன்னேன். இந்த இடத்துக்குள்ளே கலைஞர் நின்னார். வன்னியர்கள் கடுமையாக பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால தான் காமராஜ் வந்து வன்னியருக்கு டிக்கெட் கொடுக்கல. 2 வன்னியருக்கு தான் டிக்கெட் கொடுத்தார்.
ம்
எம்எல்ஏ டிக்கெட்டே 2 வன்னியர் தான் கொடுத்தார்.
ம்
ஏன்னா இவங்களை வளர்த்து விட்டா பெரிய அளவில் பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, தாக்கு பிடிக்க முடியாதுன்னு அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை பண்ணார் காமராஜர். உண்மை. அதுக்கப்புறம் படையாச்சி கிளர்ந்தெழுந்து 19 நாயக்கர் 6 7 எல்லாம் வந்து சென்னை ராஜஸ்தானில் மட்டும்தான் காங்கிரஸுக்கு தனி மெஜாரிட்டி வரல, சிங்கிள் லார்ஜஸ்டாக இருந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ளே தான் கலைஞரும் வந்து நிறைய வன்னியர்களை வச்சு அந்த அரசியலை பண்ணாப்புல. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. வந்து அவர் எந்த ஒரு மாவட்ட செயலாளரையும் ஒரு சிலரை பண்ணியிருக்கலாம், ஒரு ஸ்ட்ராங்காக முடிவெடுக்க முடியாமல் தோல்வி வளையத்தில் இருக்கிறார்.
இல்லை, இன்னைக்கு சிவி சண்முகத்திட்டு கேட்டு தான் சார் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டுருக்காரு. சிவி சண்முகமும் கூட்டத்தில் இருக்காரு.
ஆமாங்க, சிவி சண்முகம் நிற்குன்னா சொல்லுவார். அவருக்கும் சிக்கல் இருக்குல்ல. அவர் நின்னா அவர் கூட இருக்கவங்கெல்லாம் திமுக கிட்ட உள்கை ஆகிட்டு போயிடுவான். எங்களுக்கு என்ன, அவர் ஹீரோ அதுக்கு நாங்கள் நிற்கணுமான்னு மற்றவன் உள்கை ஆவான்.
இல்லை, இது மாதிரி எதிர்கட்சிகள்லாம் புறக்கணிக்கிறது புதுசு இல்லைங்க சார். இதுக்கு முன்னாடியே நிறைய டைம் புறக்கணிச்சிருக்காங்க. ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு தெரிஞ்சும்.
அது நம்ம இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போதே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஆனால் ஒரு சிலர் கட்டும் போட்டி கட்டும் போட்டி கடும் போட்டின்னு சொல்லிட்டு தெரிவாங்க. இப்போ புறக்கணிச்சதை வக்காலத்து வாங்கக்கூடிய இந்த கோஷ்டிகள் உண்மையிலே நின்னா கடும் போட்டி கடும் போட்டின்னு புலம்பிட்டு இருந்திருக்கோம். பாவம் அவங்களுக்கு கடும் போட்டி கடும் போட்டியை சொல்ல விடாம அளவுக்கு பண்ணிவிட்டார எடப்பாடி பழனிசாமி.
இப்போ இதனால யாருக்கு லாபம்னு நினைக்கிறீங்க? அதிமுக போட்டியிடலை.
அதிமுக 2026 10% போகக்கூடிய ஒரு கட்சியாட்டு ஆகுங்கிறதா நம்மளோட கணிப்பு கணக்கு. அவரை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. இப்போவே அவங்க கேண்டிடேட் போட்டாலும் பிரேமலதா விஜயகாந்தை போய் கெஞ்சணும். ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது விஜயகாந்தை கூட்டிகிட்டு வந்து தான் மிகப்பெரிய கூட்டத்தை காட்டி 60% வாக்குகளை எடுத்து சி.வி. சண்முகம் வெற்றி பெற்றார். நம்ம அவர் அன்னைக்கு அதிகாரத்தை வச்சு பண்ண சாதனையை நம்ம ஏன் மறுக்க போகிறோம்? அது உண்மைதான். ஸோ அவர் அன்னைக்கு வெற்றி பெற்ற வெற்றிக்கு விஜயகாந்தை கூட்டிகிட்டு வந்தார். இப்போ பிரேமலதா விஜயகாந்த் 6% ஓட்டு கான்ட்ரிபியூட் பண்ணதாட்டு நாங்கள் கணிக்கிறோம். அவர் 8% ஓட்டு கான்ட்ரிபியூட் பண்ணதாட்டு பழைய கேப்டன் எடுத்த ஓட்டு விழுந்ததாட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இங்கே அதில் எடப்பாடியை விட பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு தலைவராட்டு பிரேமலதா விஜயகாந்த் நிற்பார். எடப்பாடி ஆட்களை கூட்டி வச்சுட்டு கூட்டம் பேசக்கூடிய தலைவராக இருக்கார். இதை வந்து நடுநிலையான நியாயமான அரசியல் விமர்சகர்கள் சொல்லணும்.
ம்
எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறது தான் அது எக்ஸ்போஸ் ஆகும் இந்த எலெக்ஷனில், இடைத்தேர்தலில்.
ம்
கோயம்புத்தூர் அந்த ஈரோடு கிழக்கில் ஜாதி இருந்த blood is thicker than water, அதனால கொஞ்சம் ஓடிச்சு.
ம்
நான் சொன்னேன் இல்லையா, ஈரோடு கிழக்கிலே வந்து நிற்கும்போது இதே உசிலம்பட்டியில் வந்தால் டெபாசிட் வாங்க முடியுமான்னு கேட்டேன், முதுகுளத்தூரில் வந்தால் டெபாசிட் வாங்க முடியுமான்னு கேட்டேன், தூத்துக்குடியில் வந்தால் டெபாசிட் வாங்க முடியுமான்னு கேட்டேன். இன்றைக்கி ஈரோடு கிழக்கில் டெபாசிட் வாங்கியிருக்கு அதிமுக, உசிலம்பட்டியில் டெபாசிட் இல்லை, முதுகுளத்தூரில் இல்லை, தூத்துக்குடியில் இல்லை. அப்போ அவங்களுக்கு என்ன இங்கே லாபம் இருக்குது இந்த இடத்த கண்டஸ்ட் பண்ணதில்?
ம்.
ஸோ அவங்க வந்து இதில் எக்ஸ்போஸ் ஆகாமல் தப்புறதுக்கு தப்பி படித்து ஓடிட்டாங்க.
ஒருவேளை 10 தோல்வி ஆயிடுச்சு, இது 11வது தோல்வியாக வந்தால் பெரிய நெருக்கடி வந்திருக்கும் அப்படின்னு எடப்பாடி.
ஆமாம், அதுக்கு ஜெயலலிதா கண்டஸ்ட் பண்ணலை, கலைஞர் கண்டஸ்ட் பண்ணலன்னு சாக்கு போக்க சொல்லி இது பண்ணுவாங்க. அதை தான் இவங்களை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க இல்லையா?
ம்.
எவ்வளோ தோல்வி வந்தாலும் எடப்பாடியோட அந்த நபர்கள் அசர மாட்டாங்க.
ம்.
இந்த நாம் என்ன சொன்னோம், 10க்கு எத்தனை நமக்கு சரியாக இருக்குது, அந்த சகோதரர்களுக்கு 10க்கு எத்தனை சரியாக இருக்குன்னு பாருங்கள். என்ன வந்தாலும் சுனப்பானா ஒன்றும் இல்லை, அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போன்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. உண்மை நிலைமை அது அல்ல.
ம். ம். இதனால எடப்பாடி பழனிசாமி தப்பிச்சிட்டாருங்களா சார்? ஏன்னா இப்போ போட்டியிட தேவையில்லை.
இதில் போட்டியிட்டாலும் அவர் தப்பிக்க முடியாது, போட்டியிடலைன்னா அவர் தப்பிக்க முடியாது.
இப்போ போட்டியிடல என்ன பிரச்சனை வந்துடும் அவருக்கு?
அவர் கூட யாரும் அடுத்தாலும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. இப்போ போட்டியிட்டாலே தேமுதிக என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறதுங்கிறதுலே 6% ஓட்ஸை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கக்கூடிய தேமுதிக அவர் ஆதரிக்கலைனாலே அது பெரிய பின்னடைவாயிரும். ஏன்னா இவரை நம்பி ஜெயிக்க முடியாதுன்னு தேமுதிகவுக்கு தெரியும்.
பட் கட்சிக்குள்ள ஒரு அதிருப்தி வராம பாதுகாத்துட்டாருல்ல, அப்படி பாக்குறீங்க?
கட்சிக்குள்ளே இதில் தோத்தம் பிறகு அதிருப்தி வரும். ஏன்னா
போட்டியிடல, அப்ப அதுல இருந்து தப்பிச்சிட்டாரோ?
போட்டியிடாததுலேருந்து அந்த இதில் தப்பிச்சிட்டார், அந்த இதில் தப்பிச்சிட்டார்.
ம். ம்.
கட்சிக்குள்ள அதிருப்தியிலையும் சிவி சண்முகத்தை பெரிய ஹீரோவாக காட்டி இவர் டம்மியாக நிற்கக்கூடிய அந்த இதுலேருந்து தப்பிச்சிட்டார்.
ம். இப்ப அதிமுக வாக்கு வங்கிகள்லாம் எப்படி பிரியும்னு நினைக்கிறீங்க சார்?
அப்படி என்ன வாக்கு வங்கி அதிமுகவுக்கு இருக்குது?
இல்லையா? போட்டிட்டா ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காதா?
ஏங்க 4% கன்னியாகுமரியில் இருக்குது எடுத்தாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் 4% அதிமுக ஓட்டு எடுத்து சேலத்தில் 30-40% ஓட்டு எடுத்தாங்க, 38-40% ஓட்டு எடுத்தாங்க. அப்போது வன்னியர் பெல்ட்டில் ஒன்று, நாடார் பெல்ட்டில் ஒன்று. நாடார் பெல்ட்டில் ஓட்டே இல்லையே, டெபாசிட்டிங்களெல்லாம் இருக்குது.
ம்.
நீங்கள் ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பி ஒரு அரசியல் பண்ணி சசிகலா, தினகரன், பன்னீருக்கு எதிராக நாடார்கள் ஓட்டளிப்பாங்கும் போது அவங்க பாசிட்டிவாக ஓட்டளிச்சிட்டாங்களே.
ம்.
இங்கேயும் ஓட்டு கிடச்சி. நான் ரெஸ்ட்ராஸ்பெக்டிவாக பேசலை, காலையிலே நான் பேசினது தான், நேற்றே நான் பேசினது தான். 2 இஷ்யூ, எடப்பாடி, CV Shanmugam. CV Shanmugam பெரிய லீடராக தெரிவார். கலைஞர், செஞ்சி ராமச்சந்திரன். கலைஞர் தான் பெரிய தலைவர். காரணம் ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவர். இவருக்கு எடப்பாடி ஈர்ப்பு சக்தி கிடையாது. இதுதான் சீமானுக்கு ஓட்டு ஏறும்போது இவர் 13% ஓட்டு குறைகிறாருன்னா, சீமான் ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவர்னால அசம்பிளியை விட சீமானால் ஏற முடியுது. அப்போ அசம்பிளியோட சீமான் ஏறும்போது இடைத்தேர்தலிலும் ஈரோடு கிழக்கில் 1% ஓட்டு தான் ஸ்ட்ரக்சர்டு ஸ்ட்ரென்த்து சீமானுக்கு. ஆனால் ஒரு 6.3 எடுத்துட்டாங்க. இவங்க ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்தோட 5% ஓட்டு குறைஞ்சி போனாங்க. அப்போது ஸ்ட்ரக்சர்டு ஸ்ட்ரென்த்தோட சீமானுக்கு ஓட்டு ஏறி இவர் குறைஞ்சி போச்சுன்னா அப்போ சீமான் வளர்றாரு. சீமான் 1.1, 3.7, 6.8, 8.2 இப்படி வளர்றாரு. இவர் 41 அந்த மாதிரி கடைசியாக 33 கொஞ்சம் வளர்ந்தார். அதுக்கப்புறம் கீழே போய் 20.4 ஆயிட்டார். அடுத்த சட்டமன்ற தேர்தல் வந்தோன்னா சீமான் இவரை தாண்டிடுவாருன்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருவான். இவருக்கும் 4 பேர் பொய் பொய்யா சீமான் கூட்டணிக்கு போகிறாருன்னெலாம் ஷியாமு, தராசு ஷியாமு, தமிழ்மணி, குபேந்திரன் போன்றவங்களாம் பொய் பொய்யா கலர் கலராக ரீல் விடுவாங்க. அவங்க ஆசையை தீர்த்து விடுவாங்க. சீமான் ஒரு லீடர் மாதிரி நிற்கக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு அரிப்பு, சொரிச்சல், என்ன வேணாலும் அந்த வார்த்தைகளை சொல்லிவிடுங்க, பாவம் அவங்க அந்த இதுக்கு அதை தீர்த்து விடுவாங்க. ஆனால் இந்த இடத்துக்குள்ளே நின்று சீமான் கொஞ்சம் ஏறி இவர் இறங்கிட்டாருன்னா மக்கள் மத்தியில் சீமான் ஏறுறாரு, இவர் குறையிறாருங்கிற மாதிரி அது வந்துடும். ஸோ இந்த இதுக்கு பயந்து தான் அவர் வெளியேறியிருக்காரு.
ம். ஜெயக்குமார் வந்து இப்போ பேட்டி கொடுக்குறாரு, திமுக அண்டா குண்டாவெல்லாம் வச்சு எப்படியும் ஜெயிச்சிருவாங்க, நாங்க ஜெயலலிதா காலத்திலே தேர்தலெல்லாம் புறக்கணிச்ச அனுபவம்லாம் எங்களுக்கு உண்டு அப்படின்றது.
அது தப்பு இல்லை, கலைஞரே புறக்கணிச்சிருக்கிறாரு. அது பல ஸ்ட்ராட்டஜிகளாக அவங்க அதை புறக்கணிச்சிருப்பாங்க. அது அவர் ஜெயலலிதா காலத்தையே சொல்கிறதெல்லாம் தப்பு இல்லை. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
ஜெயலலிதா வேற, எடப்பாடி பழனிசாமி வேற.
ம்.
ஜெயலலிதா 45% வாக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் எடுத்தாங்க.
ம்.
எந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில்? அவங்க ஆட்சி அதிகாரத்தோடு இருந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில். ஆட்சி அதிகாரத்தை இழந்த பிறகு 42% வாக்கு எடுத்தாங்க 99ல். 37.5% வாக்கு எடுத்தாங்க 2009ல். ரெண்டு தடவையும் திமுகவுக்கும் அவங்களுக்கும் 5% தான் வித்தியாசம். இப்போ இவங்க 23% வாக்கு கூட்டணி எடுத்திருக்கிறாங்க. திமுக 48%, 47 சம்திங், 24% வாக்கு வித்தியாசம் கூடுதலாக பரவலாக இருக்குது. வித்தியாசம் மிக அதிகமாக இருக்குது. 5% தான் ஜெயலலிதா அம்மையாருக்கும் திமுகவுக்கும் பாராளுமன்ற தேர்தல் வித்தியாசம். ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது மீண்டும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தது. இப்போ 24% இருக்கக்கூடியவங்க இவங்க மீண்டும் ரெண்டாவது இடத்தை தக்க வைப்பாங்கங்கிறது கஷ்டம்னு தான் பார்க்கணும். ஏன்னா ரெண்டாவது இடத்துக்கு ஒரு போட்டி இருக்குது. ரெண்டாவது இடத்துக்கு வந்து பாஜக அண்ணாமலை தலைமையில் 18% எடுத்துட்டாங்க. சீமான் அது ஒரு ஃபேக்டர். இன்னொரு ஃபேக்டர் அண்ணாமலை ஃபேக்டர். அண்ணாமலை தலைமையில் பாஜக 18% வாக்கு எடுத்துட்டாங்க. இவர் வந்து பிரேமலதா விஜயகாந்த் ஆதரவில் 23% வாக்கு எடுத்திருக்கிறார்ல. பிரேமலதா விஜயகாந்த் முடிவு என்னன்னு தெரியாது. ஆனால் இன்டாக்டா இருக்குது என்டிஏ. என்டிஏ இன்டாக்டா இருக்குது. அண்ணாமலை வந்து என்டிஏக்கு முடிவுன்னு கேண்டிடேட்டா அந்த அணியை விட்டாங்க. இந்த அணி இவர் கேண்டிடேட் போட்டால் தேமுதிகவும் புதிய தமிழகமும் ஆதரிப்பாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் பெண்ணகரம், ராணிப்பேட்டை இந்த மாதிரிப்பட்ட இடத்துல அவர் பவர்ஃபுல்லாக வந்து அவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி அவர் தன்னோட பலத்தை நிரூபித்த மாதிரி நிரூபிச்சிட்டாருன்னா இவங்க மூணாவது போயிடுவாங்க. அப்போ திமுகவுக்கு மாற்று அண்ணாமலை, அன்புமணி, ராமதாஸுங்கிற அந்த அண்ணாமலைக்கு அந்த திமுகவுக்கு மாற்றுங்கிறதே போயிடும். இப்போ அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை, டாக்டர் ராமதாஸ் பிரச்சாரத்தில் இவர் அன்புமணிங்கிற அந்த கேண்டிடேட்டு பழைய மாதிரி 2016 எமர்ஜ் ஆகி மாறி எமர்ஜ் ஆகி வந்தாலும் கூட நாங்கள் நிற்கல, அதனால தான் வந்தார், எங்கள் ஓட்டு தான் அங்கே விழுந்துன்னு என்னத்தையான்னு சொல்லி சால்ஜாப்பு காட்டிக்கலாம். சீமான் மீண்டும் இதில் எமர்ஜ் ஆகி வந்தாலும் கூட சீமான் எமர்ஜ் ஆகிறது வந்து நாங்கள் இல்லாதனால தான் நடந்ததுன்னு அதையும் சொல்லிக்கலாம். ஸோ இந்த இதில் சீமானுக்கு வளர்ச்சியில் இவங்க பாதிக்கப்பட்டு சீமான் ஈர்ப்பு சக்தி இல்லாத சமூக நீதியை சூறையாடக்கூடிய ரெண்டு ஜாதி கட்சியான எடப்பாடி பழனிசாமியை மிஞ்சி போயிடுவார் சீமானுங்கிற அந்த கருத்தை புறந்தள்ளுவதற்கும், அன்பிற்குரிய அரசியல் விமர்சக நண்பர்களே, நீங்களும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். அப்படி கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது. அதற்காகவும் 5% டிஃபரன்ஸில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி அதில் ராணிப்பேட்டையிலும் பெண்ணகரத்திலும் சாதித்த டாக்டர் ராமதாஸ் சாதிச்சிட்டாருன்னா அதுவும் பெரிய பின்னடைவை கொடுத்துருமேங்கிறதுக்காக இதெல்லாம் வந்து திமுகவை காரணம் காட்டி விலகிட்டாங்க. திமுக தான் இப்படி பண்ணுன்னு சீமானுக்கு தெரியாதா? நிற்கத்தானே செய்கிறாரு. திமுக தான் இப்படி பண்ணுன்னு அண்ணாமலைக்கும் அன்புமணிக்கும் தெரியாதா? அவங்க ஒருங்கிணைஞ்சு பாமகவை நிறுத்தத்தானே செய்கிறாங்க. அப்போ இவர் நிற்கிறாருன்னு சொன்னால் சீமானால பாதிக்கப்பட்டாலும் அது அவருக்கு செல்வாக்க 26ல் பாதிக்கும். அன்புமணி அண்ணாமலையால் பாதிக்கப்பட்டாலும் அவருக்கு செல்வாக்க கடுமையாக பாதிக்கும். ஸோ இது வந்து அச்சத்தின் வெளிப்பாடு. அது திமுகவை கண்ட அச்சம் இல்லை, அண்ணாமலையை கண்ட அச்சம், சீமானை கண்ட அச்சம், டாக்டர் ராமதாஸை கண்ட அச்சம்.
ம்
10.5% இடஒதுக்கீட்டை கொடுத்தது சரியா தவறா என்று கூற முடியாத அந்த இக்கட்டான சூழ்நிலையில் உள்ள அச்சம், CV Shanmugam sign பண்ணி விடுவாரே என்பதற்கான உள்ள அச்சம், இப்படி பல அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் இதை அவர் புறக்கணிச்சிருக்கிறார். மேலும் இதில் தோற்பார். தோத்ததும் ஓ பன்னீர்செல்வம் சொன்னது மாதிரி இனிமேல் தோத்துட்டு தான் இருப்பாப்புல, ஒற்றுமையா இல்லைன்னா தோக்கத்தான் செய்யும், ஒரு குச்சியை உடைச்சிடலாம், பல குச்சிகளை சேர்த்து அடுக்குன்னா அதை உடைக்க முடியாது, அப்போ அதிமுக ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு ஒற்றுமைங்கிறாலே இவருக்கு கசக்கும். இவர் கட்சியை பிடிச்சாச்சு, நம்ம தான் அதிமுக, ரெட்டையில நம்ம தான், நம்மளை மீறி எதுவும் இல்லை, நம்ம முன்னோட 1% ஓட்டு அதிகம் வந்துட்டோம், ஸோ நாம் இதில் எருமை யாரையும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே இவர் இருக்கார். அப்போ தோத்தா திரும்ப அந்த பிரச்சனைகளும் தமிழகம் எங்கும் கட்சியை ஒன்றிணைக்க உண்ணாவிரதம் இருக்க போகிறாங்கன்னு போராட்டமும், ரெட்டை தலைமை மீண்டும் வேணும்னு ஒரு போராட்டமும், அல்லது கட்சியை ஓபிஎஸ்கிட்ட கொடுங்க, சீஃப் மினிஸ்டராக நீங்கள் இருந்துடுங்கன்னா தமிழகம் முழுவதும் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அங்கங்கே உண்ணாவிரதம், சத்தியாகிரகம், தொடர் தோல்வி நாயகன் எடப்பாடி பழனிசாமி, 10 தோல்வி பழனிசாமி, 11 தோல்வி பழனிசாமின்னு அது பிரச்சனைகள் அவருக்கு எதிராக போகும். ஸோ டாக்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஒரு புத்திசாலித்தனமான முடிவு எடுத்திருக்கிறாரு. அவருக்கு நிலைய வித்வான்கள் ஜெயலலிதா பண்ணலையா, கருணாநிதி பண்ணலையான்னு அந்த நிலைய வித்வான்களோட குரலையும் நீங்கள் கேட்கலாம் அடுத்தால.
ம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கே எப்படி செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இது ரியல் ஃபைட் அல்ல. 4 மணி போட்டினா ரியல் ஃபைட்டு, இது ரியல் ஃபைட் அல்ல. ஃபைட்டை விட்டு எடப்பாடி போனதுமே அது ஃபைட்டோட சுரத்தையும் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியவங்க எல்லா காலத்துலையும் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியவங்க ஃபைட்டை விட்டு விலகிட்டா என்ன அர்த்தம்?
இல்லை, வன்னியர்கள் ஓட்டு அதிகம்ன்றதுனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எதுவும் இல்லைங்களா?
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவில் நம்ம கருத்து காலையில் சொன்ன கருத்து தான் எடப்பாடி பழனிசாமி நிற்காம ஒதுங்கிறது காரணமாக இருக்கணும்.
ம்.
பாமக நின்னாதான் வன்னியர் அரசியல் எழுச்சி பெறும்.
ம்.
அதுதான் காலையில் நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்.
வன்னியர்களுக்கு நம்ம ஒரு வேண்டுகோளை கொடுத்துருந்தோம்.
ம்.
அதுக்காக விட்டு நம்ம காம்ப்ரமைஸ் ஆகலை. மனித நீதிக்கு மனித நீதிக்குள்ள நம்ம மற்ற வேலைகள் நடக்கும், அது வேறு விஷயம். ஆனால் வன்னியர் சமூகத்துக்கு அவர் உறுதியானவர். வன்னியர் அவரோட நின்னாதான் அது வன்னியர்களுக்கு லாபங்கிறத நம்ம சொன்னோம். கைவிட்டுக்கிட்டு நீங்கள் கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொடுத்த மாதிரி போயிடாதீங்கிற ஒரு கருத்தை நம்ம சொன்னோம். இந்த கருத்து எடுபட்டு அதிமுக ரெட்டலை கீழே போயிட்டுன்னா அது வன்னியர் பல்ட்டிலே எடப்பாடி பழனிசாமி விழுந்துட்டாருன்னா, எடப்பாடியில் இன்னைக்கு 50,000 ஓட்டு லீடரில் வந்த ஒரு இங்கே விக்கிரவாண்டியில் பாமகவுக்கு கீழே போயிட்டாருன்னா அவருக்கு அது பெருத்த அடியாக இருக்கும். அதுவும் அவர் போட்டியிலேருந்து விலகுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும்.
ம்.
அதிமுக போட்டியிலேருந்து விலகுறதுக்கு திமுக காரணம் இல்லை, அதான் தெரியுமே திமுக ஜெயிக்கும்னு.
ம். சார், இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சு அதுட்டு போய் அதை பற்றி போய் எடப்பாடி கிட்ட கேட்டால் ரோட்டில் போகிறவங்க ஆரம்பிச்சதுக்கெல்லாம் வந்து என்கிட்ட கேட்குறீங்களே அப்படின்ற எப்படி பார்க்குறீங்க இந்த பதில?
எடப்பாடி அதில் 1% ஓட்டு கூடுனதில் தான் வந்து சாதிச்சதாக நினைக்கிறார். தான் பிரச்சாரம் பண்ணி அந்த வாக்கை எடுத்ததாட்ட நினைக்கிறார். தனக்கு விழுந்த வாக்காட்ட அதை நினைக்கிறார். நம்ம அந்த இடத்துக்குள்ளே பிரேமலதா அம்மையார் ஒரு 6% கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கிற கருத்தை நம்ம சொல்கிறோம். எனிவே டேட்டா படி 20.4 பழைய பார்லிமெண்ட் 2019 ஓட்டோட ஒரு அதிகம் எடுத்துட்டார். அந்த டேட்டாவை மறைச்சி பேசி என்ன ஆக போகுது? அவர் அந்த டேட்டாவை வச்சு கிளைம் பண்ணுறாரு.
ம்.
ஸோ அந்த ஒருங்கிணைப்பெல்லாம் வேண்டாங்கிற மாதிரி அவர் அதுக்குள்ளே போகிறார்.
ம்.
ஸோ அவர் வேண்டான்னு போகக்கூடியவரை நம்ம எப்படி அவரை இது பண்ண முடியும்? நம்ம கருத்தை தான் சொல்ல முடியும்.
ம்.
இந்த கண்டஸ்டில் தான், ஒருங்கிணைப்புழு கண்டஸ்டில் தான் தோற்று போனால் ஒருங்கிணைனும் ஒருங்கிணைனுன்னு திரும்ப மீண்டும் அது அந்த குரல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஒருங்கிணைங்கிற குரல் ஜாஸ்தி வரும்போது இவருக்கு அது எரிச்சல் ஆகும். ஸோ அந்த குரலை அடக்கிறதுக்கு தான் கண்டஸ்டும் பண்ணலைன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
ம். ம். இப்போ இந்த ஒருங்கிணைப்புக்கான ஒரு முயற்சி நடக்குது, விடாப்பிடியா முடியாதுன்னு அந்த ஒரு ஸ்டாண்டில் இருக்காரு.
சார், இன்றைக்கெல்லாம் பொலிட்டிக்கல் பார்ட்டியெல்லாம் சொத்தாக மாறிட்டு சார்.
அவருக்கு சொத்தாட்டு அதை பிடிச்சிட்டு தான் அவர் நினைக்கிறாரு. எப்படி சார் விடுவார்?
உள்ளுக்குள்ளன்றது ஒரு அதிருப்தியே இல்லைங்களோ? அந்த இது இப்படி ஒரு தோல்வியை கண்டிருச்சு அதிமுக, 10 தோல்வி தொடர்ச்சியான்றாங்க, இனியும் ஒருங்கிணைங்க அப்படின்ற அதிருப்தி எடப்பாடிக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கு கூட்ட கூட வரலையோ?
பிஜேபி சென்ட்ரிக்காக தான் வேலுமணி பாஜகவோட சேர்ந்திருந்தா ஜெயித்திருக்கலான்னு சொன்னார். அது அமித்ஷா மோடியெல்லாம் அதான் சேர இல்லையப்பா, நாங்கள் எங்கள் வழியை பார்த்து அடுத்தால போகிறோம், 29ல் நாங்கள் ஜெயிக்கக்குள்ளே வேலையை பார்ப்போம், சேராதில் நீ விழுந்துட்ட, 26ல் இன்னும் விழுவ, அதை தப்பாக வைக்கிறதுக்கு சேர்ந்திருந்தான்னு எங்களையா துணைக்கிழுக்கன்னு பாஜக வந்து அமித்ஷா இந்த அம்மையாரை தமிழிசை அம்மையாரை வான் பண்ணதில் நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
அது முடிஞ்ச கதை. பட் அவங்க பார்லிமெண்ட்டிலே கூட்டணிக்கு வராதவர் அவர்கிட்ட போய் அசம்பிளியில் போய் கூட்டணி நிற்க போகிறாங்களா?
ம். ம்.
அசம்பிளி எலெக்ஷன் பாஜக ஸ்ட்ராட்டஜி 2029ல் மோடி மக்களவைக்கு ஜெயிக்கிறத மையமாக வச்சு தான் யார் யாரெல்லாம் உள்ளே எடுத்து யார் யாரெல்லாம் நம்ம சோனியா கிட்ட போக விடாமல் தடுத்து எப்படி அந்த ஆட்டத்தை ஆடணுன்னு தான் அவங்க ஆடுவாங்க. இவரை பலகீனப்படுத்த தான் அவங்க விரும்புவாங்க. இவரை பலகீனப்படுத்தினா தான் அவர் 29ல் 26ல் 50-50 காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு அண்ணாமலைகிட்ட இவர் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு சிஎம் கேண்டிடேட் யாருன்னு சொல்லாமல் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்பாங்க. இல்லை 26ல் ஒரு தனியாக நிற்பாருன்னு சொன்னால் ரொம்ப மோசம் போயிடுவாப்புல, மோசமான ஓட்டு எடுப்பாப்புல.
ம்.
அப்புறம் 26ல் காம்ப்ரமைஸ் இல்லை, 29ல் காம்ப்ரமைஸ் இல்லை, சரண்டர்னு மோடி பிரதமர் அணிக்குள்ளே அவர் வருவாப்புல. இதுதான் அவருக்கு நடக்கக்குள்ள வாய்ப்பு இருக்குது. பட் 26ல் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். ஒன்றா சேர்றதுக்கும் அவருக்கு விருப்பம் இல்லை. தான் ஒரு சிங்கிள் பார்ட்டி லீடராக ஒரு தனி கட்சி தலைவராக நிற்கணும்னு நினைக்கிறார்.
ம். இந்த அண்ணாமலை தமிழிசைக்கான அந்த பிரச்சனைன்றது முடிஞ்சிருச்சுங்களா சார்?
முடிஞ்சிடுச்சு.
ம்.
தமிழிசை ஒரு போட்டியாளர் இல்லை, அண்ணாமலை லீடர், பவர்ஃபுல் பிரசிடென்ட்டு.
ம். ம்.
நேரில் பார்த்தது நாடார் கம்யூனிட்டி.
பட் உள்ளுக்குள்ள நெருடல் இருக்கும் தமிழிசை மீண்டும் வந்ததுனால.
தமிழிசை சவுந்தரராஜனுக்கு என்னங்க ஆதரவு இருக்குது?
ம்.
நாடார் கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேட்டிவ்ங்கிறது தான் அந்த மேட்டருங்க, வேற எதுவும் இல்லை.
ம்.
அது
இல்ல, அண்ணாமலை திடீர்னு வந்து எல்லாருமே வெளியெல்லாம் ப்ரெஸ்ஸை சந்திக்க கூடாதுன்றாரு, ஏர்போர்ட்லலாம் ப்ரெஸ் மீட் இல்லைன்றாரு. அவருக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு பயம் இருக்கோ?
எடப்பாடியை பலகீனப்படுத்தலாங்கிற நம்பிக்கை அவருக்கு தெளிவாக இருக்குது. என் போன்றவரெல்லாம் எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய அந்த முயற்சிக்கு அண்ணாமலை கூட முழுமையாக அனுக்கிறோம்.
ம். ம். ம்.
ஒரு கார்ட்டூன் கூட ஏடிஎம் ஏடிஎம்கே ஐடிவிங்கிறது போட்டாங்கல்ல, அதெல்லாம் தாண்டி நம்ம பேசிகிட்டு இருக்குங்கிறது பாவம் அவங்களுக்கு தெரியாது, பாவம் அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
பட் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்மளை தெரியும்.
ம். நிறைவா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் கட்சிகள் வாங்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கும்?
ஒரு போட்டி இல்லாத ஒரு களம் இது.
ம்.
போட்டி இருந்தாலே அதுக்கு நான் வேல்யூ கொடுக்க மாட்டேன்.
ஓகே.
ஆர்கே நகரில் டிடிவி 50% எடுத்தார், 5.5% தமிழ்நாட்டில் எடுத்தார்.
ம்.
ஈரோடு கிழக்கில் 25% ஓட்டு எடப்பாடி எடுக்கும்போது உசிலம்பட்டியிலையும் ஆண்டிப்பட்டியிலையும் முதுகுளத்தூர்லேயும் தூத்துக்குடிலையும் டெபாசிட் வாங்க மாட்டாருன்னு வாங்கினாரா?
ம்.
வாங்கலைல்ல. அப்போ இடைத்தேர்தல் வேறு, பொது தேர்தல் வேறு. சரிங்க, இடைத்தேர்தல் விளவங்கோட்டில் நடந்தது, என்ன பெர்சன்டேஜ் வாங்கினார்? 4வது போனார். நாம் தமிழர் கீழே போனார். இப்போ விளவங்கோடு வேறு, விக்கிரவாண்டி வேறு. விக்கிரவாண்டியில் 35% ஓட்டு எடுத்து வச்சிருக்கிறார், நான் மறுக்க வரல. அந்த 35ங்கிறது டெபாசிட் இழப்புங்கிற அளவுக்கு போயிட்டுன்னா அசிங்கமாயிடும். காரணம், நம்ம சில விஷயங்களை பானைக்கு உள்ள அதிருப்தி உதயசூரியனுக்கு இருக்காது. ராமதாஸ் ராணிப்பேட்டை பெண்ணகரம் மாதிரி அடித்து ஏறுவார். சீமான் ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ளவங்களையும் கொண்டு விடுவாங்கன்னு சொல்லும்போது ஒவ்வொன்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சுன்னா ஒரு வேளையில் டெபாசிட் போயிட்டுன்னா பிறகு எடப்பாடிக்கு ஃபேஸ் சேவிங்கே இருக்காது.
ம்
நிலைவுத்துவான்கள் கொஞ்சம் ஒரு டிவியில் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த நிலைவுத்துவான்களோட கைவிட்டுட்டு போயிடுவாங்க.
ம் நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.